இது வந்து விதி. இந்த விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உண்மையான மதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிளானட்டு இருந்த பொசிஷன், அதை யார் யாரு எங்கெங்க இருந்தாங்கன்னு காமிச்சு கொடுக்கறது, படம் பிடிச்சி பாக்குற மாதிரி தான். அதுதான் ஜாதகம். எல்லாத்துக்கும் பொது, எல்லாத்துக்கும் ஒரே ஆண்டவன் தான். யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பஞ்சபூதம் நவகிரகங்கள் தான். இங்க பாருங்க, நம்ம இந்த கலியுகத்துல ரொம்ப சிறப்பா வாழணும், நல்லா வாழணும், சூப்பரா வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா அந்த ஆசை எல்லாத்துக்கும் நிறைவேறுமா அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் நிறைவேறாது. இந்த உலகத்தை பத்தின உண்மை தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் அது நிறைவேறும். இங்க பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு முக்கியம். ரெண்டு கண்ணுமே முக்கியம். வலது கண்ணு முக்கியமா இடது கண்ணு முக்கியமான்னு கேட்டா நம்மளால சொல்ல முடியுமா? அது மாதிரிதான் வாஸ்துங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஜாதகமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னால இந்த உலகத்துல நம்ம எங்க இருந்தாலும் நல்லா இருக்கலாம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனித நாடி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். இங்க பாருங்க, நம்ம இந்த கலியுகத்துல ரொம்ப சிறப்பா வாழணும், நல்லா வாழணும், சூப்பரா வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா அந்த ஆசை எல்லாத்துக்கும் நிறைவேறுமா அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் நிறைவேறாது. இந்த உலகத்தை பத்தின உண்மை தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் அது நிறைவேறும். அது என்ன உலகத்தை பத்தின உண்மை அப்படின்னா, உலகம்னா என்னங்க? பஞ்சபூதத்தோட இயக்கம், நவ கிரகங்களோட ஆற்றல், சரிங்களா? இதுதான் உண்மையான ஆண்டவன், உண்மையான உலகம். இதை நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னால இந்த உலகத்துல நம்ம எங்க இருந்தாலும் நல்லா இருக்கலாம். இங்க பாருங்க, பூமி, பூமியில நம்ம இந்தியாவில இருக்கோம். நமக்கு தெரிஞ்சவங்க அமெரிக்கால இருக்கலாம், ஆஸ்திரேலியால இருக்கலாம், லண்டன்ல இருக்கலாம், ஜப்பான்ல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். எல்லாத்துக்கும் பொது, எல்லாத்துக்கும் ஒரே ஆண்டவன் தான். யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பஞ்சபூதம் நவகிரகங்கள் தான். இவங்களை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னா சிறப்பா வாழலாம். சார், அப்ப ஜாதகம் ஒண்ணும் பண்ணாதா அப்படின்னு நீங்க நினைக்கிறது கேக்குது. சார், நம்ம பிறக்கும் போது பிளானட்டு இருந்த பொசிஷன், அதை யார் யாரு எங்கெங்க இருந்தாங்கன்னு காமிச்சு கொடுக்கறது, படம் பிடிச்சி பாக்குற மாதிரி தான். அதுதான் ஜாதகம்.
சரிங்களா? இது வந்து விதி. இந்த விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உண்மையான மதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளோட புத்திசாலித்தனம். அதை எப்படியெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அதுக்குண்டான வழிபாடுகள், செயல்பாடுகள் அப்படிங்கிறத நமக்கு வெற்றி தரும். அதுல ஒண்ணுதான் வாஸ்து. இங்க பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு முக்கியம். ரெண்டு கண்ணுமே முக்கியம். வலது கண்ணு முக்கியமா இடது கண்ணு முக்கியமான்னு கேட்டா நம்மளால சொல்ல முடியுமா? அது மாதிரிதான் வாஸ்துங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஜாதகமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ஜாதகம் பலகீனமா இருந்தா, நல்ல வாஸ்து வீட்டுல இருந்தா அந்த மனுஷன் முடிஞ்ச வரையும் தப்பிப்பான். ஒரு ஜாதகம் ரொம்ப சூப்பரா இருந்து வாஸ்து வீடு ரொம்ப மோசமா இருந்துன்னு வச்சுங்களேன், அவங்க குடியிருக்கக்கூடிய வீட்டோட வாஸ்து மோசமா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த நல்லா இருக்கிற ஜாதகம் நூறு சதவீத நன்மை தராது. இருபது சதவீதம் பத்து சதவீதம் தான் நன்மையை கொடுக்கும். சார், உங்க ஜாதகத்துல வந்து நீங்க வந்து கோடி ரூபா சம்பாதிக்கணுங்கிற யோகம் இருக்கும் இப்ப. ஆனா நீங்க சம்பாதிக்க முடியாம இருப்பீங்க, இல்ல சம்பாரிச்சு மிச்சப்படுத்த முடியாம இருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க குடியிருக்கக்கூடிய வீடு தான். நிஜமா வீடு தாங்க. அந்த வீட்டோட அமைப்பு பணங்காசை நிறைய கொண்டு வந்து சேர்த்தணும், இந்த வீட்டுக்குள்ள கோடி கோடியா வந்து குமியணும் அப்படிங்கிற மாதிரி வரம் இருந்தா மட்டும்தான் அங்க பணம் காசு சேரும். சார், இப்போ நான் சொல்ற விஷயத்த நல்லா கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தவங்க ஒரு வீட்டுல குடியிருப்பாங்க. அந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் காசு சேர்த்திட்டு சொந்தமா வீடு கட்டி போவாங்க. அப்ப இந்த வீட்டுல இருக்கும்போது லட்ச லட்சமா சேர்த்தி சொந்தமா வீடு கட்டி போற அளவுக்கு இந்த வீடு வீட்டுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள வர்றவங்க வீடு கட்டி போகணுங்கிற அமைப்பு இருந்தா இங்கிருந்து லட்ச லட்சமா பணம் சம்பாதிச்சு வீடு கட்டி போவாங்க. இதே ஒரு வீட்டுக்குள்ள இங்க வந்தோடனே குழந்தை பிறக்காதவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். அப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே குழந்தை பிறந்துரும் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே வீடு கட்டி போவாங்க. இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை சச்சரவு அப்படியும் ஒரு வீட்டை பார்த்திருப்பீங்க. இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அடிக்கடி பிரச்சனையா உருவாயிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்க பிரிஞ்சு போறாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்க ஒவ்வொரு வீட்டுல பார்த்திருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன அமைப்பு, என்ன காரணம்? அந்த வீட்டோட அமைப்பு தான் காரணம். அப்போ அந்த வீட்டுல என்ன அமைப்பு? அங்க இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு, வாஸ்துவோட கட்டமைப்பு. சரிங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.